பறவை மனிதர் அல்லது Birdman என புகழப்படக்கூடியவர் Salim Ali. பல பறவைகளை பேணி பாதுகாத்தும் பறவைகளுக்காகவே வாழ்ந்த ஒரு மனிதராக அவர் திகழ்கிறார். அதே மாதிரி ஒரு Birdman இன்றிலிருந்து சுமார் இரண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தார் என்றால் உங்களால் நம்ப முடியுமா? அப்படிப்பட்ட அந்த பேர்ட்மேனை, சங்ககால பேர்ட்மேனை பற்றித்தான் நாம் இன்று நமது காணொலியில் காண இருக்கிறோம். தமிழ் மக்கள் அனைவருக்கும் தமிழன்பன் பிரசன்ன வெங்கடேசன் அன்பு வணக்கங்கள். இது நமது தமிழர் வரலாறு அறிவோம் வலையொலி பக்கம். இந்த பேர்ட்மேனை பற்றிய குறிப்பு அகநானூற்றில் இருநூற்றி எட்டாவது பாடலில் பரணரால் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த பேர்ட்மேனுடைய பெயர் ஆய் எயினன். ஒரு வேளிர் குலத்து மன்னவர் தாங்க இந்த ஆய் எயினன் அப்படிங்கிறவர். இவருடைய பிற வரலாற்று செய்திகள் எதுவும் நமக்கு கிடைக்கவில்லை. ஆனால் ஒரே ஒரு போர் மட்டும்தான் குறிக்கப்படுகிறது. அங்குதான் அவரது பறவைகளை பேணி பாதுகாத்த அந்த கதை நமக்கு கிடைக்கிறது. நன்னன் அப்படிங்கிற மன்னனை பற்றி நாம் ஏற்கனவே காணொலிகள் பதிவேற்ற இருக்கிறோம். அந்த நன்னனுடைய படை தளபதி மினிலி அப்படின்னு ஒருத்தர் இருக்காருங்க. இந்த மினிலி என்ன பண்றாருன்னா ஆய் எயினனுடன் போர் புரிகிறார். எங்கு? பாழி எனும் இடத்தில். பாழி பரந்தலை. பரந்தலைனா பொதுவாக போர் நிகழக்கூடிய இடத்த பரந்தலை அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. எனவே பாழி பரந்தலை அப்படிங்கிற இடத்துல ஆய் எயினன் என்ற நம்முடைய வேளிர்குல பேர்ட்மேனுக்கும் எதிரே நன்னனுடைய படைத்தளபதி மினிலிக்கும் இடையே போர் நடக்கிறது. நன்னன் தான், ஆனால் நன்னன் வந்து என்ன பண்ணல, போர்க்களத்துக்கு வரல. படைத்தளபதியை மட்டும் அனுப்பிச்சு போர் நடத்துகிறான். அதை குறிப்பிட்ட சங்க இலக்கிய பாடலை இப்பொழுது காண்போம். அண்ணல் யானை ஈயினும் வன்மகிழ் வெளியன் வேண்மான் ஆய் எயினன் அலியல் வாழ்க்கை பாழி பரந்தலை இளையனை யானை இயல் தேர் மினிலியொடு நண்பகல் உற்ற செருவில் பொன்கூர்ந்து ஒல்வாள் மயங்கமர் வீழ்ந்தன புல் ஒருங்கு. இப்பதான் லைன் வருது. புல் ஒருங்கு அம்கண் விசும்பின் விலங்கு ஞாயிற்று ஒன்கதிர் திறாமை சிறுகரின் கோழி நிழல் செய்து உழறல் காணேன் யான் என படுகளம் காண்டல் செல்லான். என்னடா என்னென்னமோ சொல்றியே, இதுக்கு என்ன பொருள்னு கேட்கிறீங்கன்னா, அந்த போர் நடந்துச்சு இல்லையா பாழி பரந்தலைங்கிற இடத்துல, அந்த போர்ல ஆயேயனன் வீர மரணம் அடைகிறான் போர்க்களத்துல. மினிலி போர்க்களத்துல ஜெயிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நடந்தது தான் ட்விஸ்ட்டு. ஆயேயினன் என்ன பண்ணியிருக்கிறான்னா, தன் காலம் முழுவதும் பல்வேறு பறவை இனங்களை வளர்த்து வந்திருக்கிறார்.
என்ன ஆயிடுச்சு, ஆயெயினன் இறந்த உடனேயே அந்த பறவைகள் அப்படியே அவனை சுற்றி வானத்தில் வட்டமிடுதான். அது எப்படி அந்த புலவர் நம்முடைய பரணர் சொல்றாருன்னா, அந்த பறவைகள் வானில் பறந்தன, அந்த கதிரவனின் கதிர்களை கூட கீழே தெறிக்க விடாமல், கீழே அந்த சூரிய கதிர்வீச்சே வர முடியாத அளவுக்கு அந்த போர்க்களத்தில் அந்த பாலை பறந்தலில் நிழலை அந்த பறவைகள் ஏற்படுத்தின அப்படின்னு சொல்றாரு பரணர். இந்த காட்சியை கேள்விப்பட்டு நன்னன் பயந்து விடுகிறான். நான் போர்க்களத்துக்கே வரலப்பா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தியது ஆயெயினனுடைய பறவைகள். அவன் இறந்த உடனே அவன் மேல எந்த அளவுக்கு பாசம் இருந்ததுன்னா, அந்த பறவைகள் அவனை சுற்றி வட்டமிட்டு இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த விஷயம் ஒரு கிரிஞ்சான விஷயமா கூட இருக்கலாம். ஆனால் சற்று சிந்தித்து பாருங்கள். இப்போ நீங்க ஒரு நாய்க்குட்டி வளர்க்குறீங்கன்னா கூட அந்த நாய்க்குட்டி இறந்து போயிருச்சுன்னா உங்களுக்கு அது மேலே எவ்வளோ பாசம் இருக்கும், அதே அளவுக்கு ரிட்டர்ன் பாசம் அந்த நாயிலிருந்து உங்களுக்கும் இருக்கும். ஸோ அந்த வள்ளல் ஒரு மன்னன் என்ன பண்ணியிருக்கான்னா பல்வேறு பறவைகளை வளர்த்திருக்கிறான். சாதாரண மனிதன் இல்லை அவன். அவன் வளர்த்த பறவைகள் அவனுக்கு தங்கள் பாசத்தை திரும்ப காட்டிய ஒரு நிகழ்வு சங்க இலக்கியங்களில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சரி, பறவையோட பாசத்தினால ரைட்டு ஓகே, ஆயேன்னா நான் தோத்து போயிட்டான்ல, எப்படி அந்த மன்னன் தோத்து போயிட்டான், அவன் நாடு போயிருச்சு, அப்புறம் இந்த தகவலால் என்ன பயன் அப்படின்னு யோசிப்பதற்காக அடுத்த ஒரு சில பாடல் வரிகள் உள்ளன. அப்பதான் வேற ஒரு கேரக்டர் நம்ம ஸ்டோரிக்குள்ள வர்றாரு. அதே அகநானூற்றில் இருநூற்றி எட்டாவது பாடல்ல அடுத்த வரிகளை இப்ப நம்ம பார்ப்போம். பெருவிதுப்புற்ற பல்வேல் மகளிர் குரு பூம் பைந்தார் அருக்கிய பூசல் வசைவிட கடக்கும் வயங்கு பெருந்தானை அகுதை களைந்தாங்கு. அகுதை அப்படிங்கிற ஒரு மன்னர் இப்போ நம்ம கதைக்குள்ள வரார். ஆயேனன் இறந்து போயிட்டான், பறவைகள் மேலெல்லாம் பறந்துச்சு, நன்னன் போர்க்களத்துக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டான். அப்போ அந்த நாட்டுடைய மகளிர்லாம் அகுதை அப்படின்னு இன்னொரு ஒரு மன்னனை சென்று சந்தித்து தங்களது நிலையையும் ஆயேனனுக்கு ஏற்பட்ட நிலையையும் கூற அகுதை மீண்டும் வந்து மினிலியுடன் போரிட்டு அந்த நாட்டை மீண்டும் பெற்று அந்த மக்களுக்கே அந்த அரச கொடிக்கே கொடுத்தான் அப்படின்னு அதே பாடல் முடியுது. ஸோ என்னைக்குமே ஒரு நல்லவனுக்கு நல்லது தான் நடக்கும். ஆயேனன் இறந்தது உண்மைதான். ஆனால் அந்த பறவைகள் அவன் மீது காட்டிய பாசமோ என்னவோ அகுதையை வைத்து அவன் நாட்டை காத்து கொடுத்தது. இத்துடன் இந்த காணொளி முடிகிறது. இந்த காணொளி பற்றிய தகவல்கள், தங்களுடைய கருத்துக்களை, இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும், மேலும் இதிலிருந்து நீங்கள் ஒருவேளை நல்ல விடயங்களை கற்றுக்கொண்டால் தெரிந்திருந்தால் இதை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். வாழ்க தமிழ், வளர்க தமிழர், உண்மை தமிழர் வரலாற்றை உலகறியச் செய்வோம். நன்றி, வணக்கம்.